ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் ஸ்ரீ அகஸ்தீசாய நமக. அனைவருக்கும் வணக்கம். அகத்தியர் அதிர்ஷ்ட ஜோதிடத்திற்கு அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறோம். இந்த பதிவில் நமக்கு ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் இந்த காலத்து கட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா, எது எடுத்தாலும் ஜெயிக்கணும் சார், எல்லாத்துக்குமே வந்து வெற்றி வேணும் நமக்கு. இந்த கல்வியா செல்வமா வீரமா அப்படின்னா எது இதில் எதுவுமே எல்லாமே முக்கியம்தான் நமக்கு. அதில் ரொம்ப ரொம்ப முக்கியம் ஒரு விஷயம் வந்து வெற்றி. நம்ம தொட்டதெல்லாம் வந்து துலங்கணும், எடுத்த காரியங்கள்லாம் சக்ஸஸ் ஆகணும். எங்கே போனாலும் சார் என்ன சார் எடுத்த வேலையெல்லாம் நமக்கு வந்து ஃபெயிலியர் ஆகுது அப்படின்னு சொல்லி ஒரு ரொம்ப புலம்பாமல் அந்த வேலை வந்து நமக்கு முடியணும். அதுக்கு என்ன பண்ணலாம், என்னெல்லாம் பண்ணிட்டு வீட்டிலேருந்து வெளியில் கிளம்பலாம் அப்படின்னு நிறைய பேர் வந்து நிறைய விஷயத்தை வந்து ஃபாலோ பண்ணுறது உண்டு. நிறைய பேர் என்ன பண்ணலாம்னு வந்து அட்வைஸ் வந்து கேட்டு அதுக்கு உண்டானது பண்ணுறது உண்டு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா புகழ் நமக்கு வந்து நான் தான் சார் செஞ்சேன் இந்த வேலையை, நான் செஞ்சது வந்து அடுத்தவன் செஞ்சான் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா தான் வந்து பேர் வாங்கிட்டு போகிறதுக்கு நம்மளை வந்து கைட்டி விட்டாங்க அப்படின்லாம் வந்து நிறைய பேர் வந்து ரொம்ப வருத்தப்படுறது உண்டு. ஒரு ஆஃபீஸ்லேயும் சரி, ஒரு வீட்லேயும் சரி, எல்லா வேலையும் செஞ்சு ஒரு நல்ல பேர் இருக்காது. சர்வசாதாரணமாக நீ என்னத்தை பண்ணிட்ட அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவாங்க. ஸோ இது ரெண்டுமே வந்து ஒரு மனுஷனுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். பணமும் வேணும், அது தனத்துக்கு சம்மந்தப்பட்ட சக்கரம்னு தனியாக அடுத்த பதிவில் சொல்கிறேன். இப்போ வந்து பொதுவாகவே என்னதான் பணம் இருந்தாலும் ஒரு சில விஷயங்கள்லாம் தன்மானம் அப்படின்னு வரும்பொழுது அது பணம் வந்து பெருசாக இருக்காது. ஒரு சில பேருக்கு போயா நீ ஆச்சு உன் பணமாச்சு அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா. அப்போது அந்த தன்மானத்துக்கு உண்டான விஷயங்கள் நமக்கு வந்து வெற்றி கிடைக்கணும், நமக்கு வந்து புகழ் இருக்கணும். இதெல்லாம் வந்து இருந்தால் தான் நமக்கு அடுத்த கட்டம் வந்து பணம் வந்து தானாக தேடிட்டு வரும், செல்வம் வந்துடும். ஸோ அப்படிப்பட்ட அந்த தனத்துக்கும் எந்திரம் உண்டு. இப்போ வந்து நம்ம பார்க்கக்கூடியது வெற்றியை தரக்கூடிய புகழையும் தரக்கூடிய இந்த ரெண்டுத்துக்கும் சேர்த்தா மாதிரி ஒரு அற்புதமான ஒரு எந்திரம். இதுவும் வந்து சித்தர்களால் வந்து நமக்கு கிடைக்கப்பெற்றது. மிக அரிதான ஒரு விஷயம் இது. இந்த சக்கரத்தையும் நம்ம இந்த பதிவில் பார்க்கலாம். இதையும் வந்து பண்ணிட்டு இது எப்படி பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, நம்ம கிரக ஜாதகத்தில் கிரகங்கள் நமக்கு சாதகமான சூழ்நிலையில் இருக்கும்பொழுது இந்த சக்கரத்தை வந்து பண்ணணும். ஆக்சுவலாக இது அன்னைக்கு போடுறது வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. இதுவும் வந்து ஒரு மண்டல காலம் வந்து பூஜையில் வச்சு நம்ம போடலாம். அது தவிர நமக்கு கோச்சாரத்தில் வந்து குருபலம் இருக்குது, நல்ல கிரகங்களுடைய சாதகமான நேரம் இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடிய காலகட்டத்தில் தசா புக்திலாம் ரொம்ப நல்லா இருக்குது அப்படின்னு இந்த மாதிரி சொல்லக்கூடிய காலகட்டத்தில் இது வந்து பண்ணி போட்டால் இன்னும் விசேஷம், நமக்கு வந்து சீக்கிரமாக வந்து வேலை செய்யும். என்ன சக்கரம்ன்றதை இந்த இப்போ நான் வந்து பார்க்கலாம் வாங்க.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
இப்படிப்பட்ட ரொம்ப அரிதான ஒரு அற்புதமான விஷயத்தோட நான் தகவலோட நான் உங்களை அடுத்த பதிவில் சந்திக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.